மரணம் அப்படின்னாவே ஒரு குடும்பத்தை பயங்கரமாக அடிச்சு போடுது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. எங்கள் மாமனாருக்கு வந்து 84 வயசு ஆனால் கூட வந்து ஓரளவுக்கு அவர் பாட்டுக்கு இருந்தார். ஆனால் திடீர்னு தான் இறந்துட்டார். திடீர்னு இறந்ததுனால என்னாச்சுன்னா, மனுஷருங்க மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இருக்கிற மாடுங்க நாய்ங்க எல்லாமே பட்டினி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அன்னைக்கு வெடிகாலங்கிறதுனால அதுக்கப்புறம் ஆனால் தீனின்னா இதெல்லாம் அறுத்து போட்டுட்டாங்க. அதுக்கு ஆள் வந்துருச்சு, அறுத்து போட்டாங்க. தண்ணி அவங்க வைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. அவங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு தண்ணி அதுங்க வந்து வெறித்தனமாக அப்படியே தண்ணி பார்த்த உடனே அதுங்க ஓடி வந்துச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நாய்ங்க வந்து அதை விட மோசம். அன்றைக்கி வந்து அதுங்க சாப்பாடு அன்றைக்கி சாயங்காலம் வந்து வாங்கிட்டு வந்து ஹோட்டல்லேருந்து வைக்கும் போது அதுங்க சாப்பிட மாட்டேன்னு மூஞ்சியவே பார்க்க ஆரம்பிச்சிருச்சிங்க. அது ஏன்னு தெரில. அப்புறம் அன்றைக்கி அதுங்க சாப்பிடவே இல்லை. கருவா கூட அன்றைக்கி சாப்பிடல. மூஞ்சி மூந்து பார்த்துட்டு கம்முன்னு மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு இருந்தான். அவனை கம்பல் பண்ணி சாப்பிட வைக்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. அப்புறம் விட்டுட்டு போயிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுங்க சாப்பிடவே இல்லை. அடுத்த நாள் சாயங்காலம் 2 நாள் கொலை பட்டினி கிடந்துருச்சுங்க. அடுத்த நாள் சாயங்காலம் போய் சிக்கன் குழம்பு வாங்கிட்டு வர சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து அதுங்க சாப்பிட்டுச்சிங்க ஓரளவுக்கு. ஒரு பயிருக்கு தண்ணி கட்ட முடியல. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன், மறிக்கொழுந்துலாம் சூப்பராக முளைச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரே மறிக்கொழுந்து கூட இல்லை. அன்றைக்கி தான் தண்ணி விடணும். தண்ணி விட முடியாமல் போனதுனால இன்னையோட 6 நாள் ஆகுது. தண்ணி விட முடியாமல் அப்படியே விட்டதுனால எல்லாமே அப்படியே காஞ்சி போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு கிராமத்தில் வந்து ஒரு மரணம் அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருக்கிற பயிர்கள், ஆடு மாடு எல்லாத்தையும் பாதிக்குது. மாடுங்களுக்கோ நாய்ங்களுக்கோ மனுஷருங்களுக்கோ நல்ல சாப்பாடு கிடைக்கிறதில்ல. ரொம்ப டவுன் வந்து இது வந்து வேறு மாதிரி. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் இருக்கிறாங்க. அவங்கள சம்மந்தப்படுத்தி யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அவங்க ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு கூட பேசாமல் இருந்துக்கிறாங்க. ஆனால் கிராமங்கிறது அப்படி இல்லை. நிறையா பாதிப்பு. அந்த அந்த சம்மந்தப்பட்ட குடும்பத்தோட பயிர்கள் முதல் கொண்டு பாதிக்கப்படுது. அந்த வீட்டில் வளர்த்தன நாய்ங்க, அந்த வீட்டில் இருக்கிற மனிதர்கள், மாடுகள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுறாங்க. துன்பம் கொடுப்பவர்களில் நான் மரண துன்பம் கொடுக்கும் காலதேவனாக இருக்கிறேன்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து போயிடுச்சு. எந்த சந்தர்ப்பத்துலேயும் மாடுங்களை வந்து மேக்ஸிமம் விடமாட்டாங்க. ஆனால் திடீர்னு ஒரு மரணம் அந்த வீட்டில் நடக்கும் பொழுது வந்து சரியாக பராமரிக்கிறவங்க கிடைக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தட்டெலாம் நிறைய அறுத்து போட்டுட்டாங்க. அதனால் அதுங்க தண்ணிக்கு வந்து அலையோ அலைன்னு அலைஞ்சிருச்சு. தண்ணிக்கு வந்து அதுங்க சாயங்காலம் தான் நான் தான் நினச்சிட்டு தண்ணி வச்சிங்களான்னு கேட்டால் அது அவன் வச்சுருப்பான் இவன் வச்சுருப்பான் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தா நான் தான் தண்ணி வச்சேன். தண்ணியை பார்த்துட்டு உடனே எங்கள் மாடு அப்படியே தாவி கட்டு தெரியவே தாண்டி இந்த பக்கம் கால் வச்சிருச்சு. அவ்வளோ எனக்கு வந்து ரொம்ப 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 இதை விட கஷ்டம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தண்ணிக்காக இந்த அளவு அலைஞ்சிருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான். அந்தளவுக்கு வந்து ஆனால் துன்பம், மரண துன்பம் கொடுத்தது சாதாரண சொந்த துன்பம் இல்லை. அது வந்து ஒரு அடித்து ஓடுற துன்பம் தான். ஏன்னா இந்த ஜென்மத்து உயிரையே பிரிக்கிற துன்பம் அது. பிரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். எது ஒன்றுமே இந்த உலகத்தை விட்டு டாட்டா காட்டிட்டு போகிற ஒரு ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது அது. அதனால் மரணங்கிறது ரொம்ப கொடூரமானதுங்க. அது இப்போ தான் புரியுது. அவர் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன மாதிரி துன்பங்களில் நான் மரண துன்பம் கொடுக்கும் காலதேவனாக இருக்கிறேன்னு சொன்னார். அவ்வளோ கொடூரமானவராக அந்த கிருஷ்ணர் அப்படின்னு தான் இப்போ தோணுது எனக்கு. ஏன்னா இந்த துன்பங்கிறது சாதாரண துன்பம் இல்லை.